எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்லப்போறேன் தொகுப்பின் இருபத்தி மூன்றாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை சிறுகதை அல்ல, குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு சிறுவன் ஒருத்தன் இருந்தான். அவன்கிட்ட ஒரு பறவை இருந்துச்சு. அது என்னன்னா குயில். அந்த குயில் வந்து நல்லா அழகா பாடும். டெய்லி இரவுல நல்லா அழகா பாடும். அது கேட்கும் போது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து டெய்லியும் காலையில பாட சொல்லி கேட்பான். அந்த குயில் பாடவே பாடாது, அமைதியாவே இருக்கும். டெய்லியும் இதே மாதிரி ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். டெய்லியும் அவன் கூட்டிட்டு வருவான், பாடாது, நைட்டு மட்டும் பாடும். நாளைக்காவது பாடும்னு நினைச்சு கூட்டிட்டு வருவான், பாடாது, நைட்டு மட்டும் பாடும். இப்படியே இருக்கும். பக்கத்துல இருந்த ஒரு ஆந்தை பார்த்துட்டு, ஏன் நீ பாடலாம் இல்லை, அந்த பையன் தான் டெய்லியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து கேட்குறானே, ஏன் நீ பாடலை அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஆந்தை கேட்குது. அதுக்கு அந்த குயில் சொல்லுது, இப்படிதான் ஒரு நாள் நான் தெரியாம காலையில நே டே டைம்ல பாடினேன். அப்படி பாடினதுனால தான் இன்னைக்கு நான் வந்து இந்த நிலைமையில இருக்கேன். ஏன்னா அப்படி நான் பாடினனால இந்த பையன் வந்து அந்த பாட்டை பிடிச்சி என்னைய சிறைப்பிடிச்சிட்டு வந்து இந்த கூண்டுக்குள்ள வச்சுட்டான். அதுல இருந்து நான் பாடுறதையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி குயில் வந்து அந்த ஆந்தை கிட்ட சொல்லுது. அது கேட்ட அந்த ஆந்தை சிரிக்குது. என்ன சொல்லுதுன்னா, இப்ப நீ வருத்தப்பட்ட என்ன பண்றது, இது நீ அப்ப செய்யறதுக்கு முன்னாடியே எல்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே தாங்க நம்மளுக்கும் நிறைய விஷயம் நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டே இருப்போம். இப்படி நடந்திருக்க கூடாது, இப்படி செஞ்சிருக்க கூடாது, இப்படி நடந்திருக்க கூடாதுன்ட்டு. ஆனா ஒரு டைம் கூட நம்ம அதை செய்யறதுக்கு முன்னாடி பத்து ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிக்கணுன்றதை மறந்துருப்போம், இந்த குயில் மாதிரி. இதுதான் நான் இந்த கதையோட கருத்து. நன்றி.